கோவை உக்கடம் மேம்பாலத்தில் கட்டப்பட்ட அதிமுக கொடிகள் அகற்றப்பட்டதால் போலீசாருக்கும் அதிமுகவினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. கோவை உக்கடம் மேம்பாலத்தை முதல்வர் ஸ்டாலின் நேற்று திறந்து வைத்து உள்ள நிலையில் முன்னாள் அமைச்சர் SP Velumani பாலத்தை ஆய்வு செய்ய வருகை தர இருப்பதாக அறிவித்திருந்தார். இதனால் அதிமுகவினர் பாலம் முழுவதும் இருபுறமும் அதிமுக கொடிகளை கட்டியிருந்தனர். உரிய அனுமதியின்றி பாலத்தில் கொடிகளை கட்டியதாக போலீசார் கொடிகளை அகற்றியுள்ளனர். இதனால் அதிமுகவினர் போலீசாருடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.